Friends, welcome to Kanchana's craft and vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு காடை பெப்பர் ஃப்ரையும் பார்க்க போகிறோம். அடுத்து சிக்கன் பெப்பர் ஃப்ரையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து காடை காடை செய்யறதுக்கு எப்படின்னு பார்க்க போகிறோம். அது ஒரு அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். பட்டை ரெண்டு, லவங்கம் ரெண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன். எண்ணெய் நல்லா சூடானதும் அதை போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ஆனியன் ரெண்டு பொடியை கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் போட்டு நல்லா வதக்கணும். ஆனியன் வந்து நல்லா பெரிய ஆனியன் ரெண்டு எடுத்தால் போதும். ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக தான் நம்ம வதக்கும் போதே மஞ்சத்தூளும் உப்பையும் சேர்த்துடுறோம். தேவையான அளவு உப்பு, நீங்கள் கல் உப்பு வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை சால்ட் வேணாலும் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் இன்னும் டேஸ்ட்டு கூடும். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்குங்க. ஆனியன் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி வந்து ஒரு தக்காளி போதும். கொத்தமல்லி கருவேப்பிலையும் கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துருங்க இந்த டைமில். தக்காளி ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணது நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு கூட வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அது நல்லா வதங்கியிருக்கும். இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். நம்ம எவ்வளோ சிக்கன் எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கு வதக்குங்க.
நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கனை வந்து மஞ்சத்தூளும் லெமனும் போட்டு ஒரு மூணு தண்ணி தண்ணி விட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் லெமன் அரை அரை பழம் புழிஞ்சி ஊற வச்சு வச்சுடுங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் அது ரெண்டு தண்ணி போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த வந்து அந்த சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு அதில் இருக்கிற அந்த ஸ்மெல்லெல்லாம் போகும். அதுக்காக தான் லெமன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும். நான் இப்போ வந்து காடையில் வந்து நான் சொன்ன மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்க்குறோம். காடையை வந்து நம்ம சிக்கன் எப்படி தொக்கு பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பண்ணணும். அதுக்கு இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லை. இது வந்து நான் பெப்பர் சிக்கன் பண்ணுற மாதிரி பெப்பர் போட்டு காடை பண்ண போகிறோம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து பெப்பர், தனியா, சோம்பு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்க மாதிரி பெப்பர் ரெண்டு ஸ்பூன், தனியா ரெண்டு ஸ்பூன், சோம்பு ரெண்டு ஸ்பூன். இதை நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கிறது தான் நம்ம முதல்ல சேர்த்தது. அதுக்கப்புறம் வந்து மிளகு மிளகு வந்து காரத்துக்கு தனியாக சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதுலேருந்தே சிக்கன் மாதிரி இதுலேருந்தே தண்ணி கொஞ்சம் வரும். வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பேனில் எனக்கு வந்து நல்லா சீக்கிரம் சிக்கன் வெந்துடுது. நம்ம லிட் போட்டு மூடி வச்சிடறோம். நல்லா வெந்துட்ட உடனே கலரி விடுங்க. கலரி விட்டுட்டு வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னு இன்னும் கொஞ்சம் வேகட்டும் அப்படின்னா நீங்கள் திரும்பவும் மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா வெந்து அந்த தண்ணிலாம் தண்ணிலாம் சுண்டின பிறகு கொத்தமல்லி கட் பண்ணி நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி கட் பண்ணி கலரி விட்டுட்டு நம்ம இறக்கிட்டு போகிறோம். இப்போ வந்து காடை ஃப்ரை ரெடி. இந்த பேனில் தாங்க நான் செஞ்சேன். இந்த பேன் வந்து குக்கிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, சீக்கிரமும் குக் ஆகுது. இந்த பேனை நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் வாங்கினேன். அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அனுப்புகிறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கன் ஃப்ரை பார்க்க போகிறோம். அதுக்கும் இதே பேன் தான் யூஸ் பண்ணுறேன்.
ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கும் ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை மூணு, கிராம்பு ரெண்டு போட்டு நல்லா பொரியட்டும்னு விடுங்க. பொரிஞ்ச உடனே வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பெரியது கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். வெங்காயத்தை ஆட் பண்ணுங்கள். பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. நல்லா ஆனியன் வந்து கண்ணாடி போல் வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். நான் இப்போ உப்பு சேர்த்துட்றேன். ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்றேன். கல் உப்பு போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டுருங்க. கொத்தமல்லி கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிடுங்க. நம்ம காடை ஃப்ரை எப்படி பண்ணமோ அதே மெத்தட் தான் இதுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்க்குறோம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த டைமில் நம்ம சிக்கன் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். நீட்டாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணுறோம்.
நம்ம சிக்கன் ஃப்ரைக்கு தக்காளி இந்த டைமில் சேர்க்க போகிறதில்ல. லாஸ்ட்டாக சிக்கன் நல்லா வெந்து இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தக்காளி சேர்க்க போகிறோம்.
தனியா, மிளகு, சோம்பு இது வறுத்து பவுட்ரு பண்ணது தான் இப்போ சேர்த்துருக்கேன் நான். பெப்பர் சிக்கனுக்கு கண்டிப்பாக இதை சேர்க்கணும். இதுதான் நல்ல ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ மூடி வச்சிடுறோம். தண்ணி நல்லா சுண்டி வெந்து வருதான்னு பாருங்கள். இந்த டைமில் நம்ம தக்காளியும் கொத்தமல்லியும் சேர்த்துடுறோம். பெப்பர் பெப்பர் சிக்கனுக்கு தக்காளி இறக்கும்போது தான் சேர்க்கணும். ஏன்னா அந்த தக்காளி ஜூஸ் வந்து அவ்வளோவா ரொம்ப இறங்கிடக்கூடாது. காரத்துக்கு பெப்பர் சேர்த்துக்கிறோம்.
லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லா கிளறி விடுங்க. இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நல்லா அந்த தக்காளி வதங்கி அது வேகிற வேகிற வரைக்கும் விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. தண்ணியில் நல்லா சுண்டிடுச்சு. பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம கார்னிஷ்காக கொத்தமல்லி தூவி வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ pepper chicken, tasty pepper chicken ready.
Hi friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா காஞ்சனாஸ் கிராஃப்ட் அண்ட் பிளாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.